Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நம்ம இன்னைக்கு சம்மர் ஸ்பெஷலாக முலாம்பழம் ஜுஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மளுக்கு குடிக்கும்போது. நான் இந்த பழத்தை வாங்கி ஒரு ஒரு அரைப்பழம் மட்டும் கட் பண்ணிவிட்டு அதோட தோல், அந்த உள்ளே இருக்கிற நடுவில் சென்டரில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். தோலெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டை அரைக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் இருந்ததுன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. நான் ஐஸ் க்யூப்ஸ் போடாமல் தான் அரைச்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட அரைங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த திக்னஸ்க்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முலாம்பழத்தோட எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்பப்போ நம்ம எடுத்து குடித்தோம்னா நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலே வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ முலாம்பழம் ஜுஸ் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பாருங்கள். Thank you, thank you for watching.